இப்போ பார்த்தோன்னா பாக்கியாவுடைய அந்த எவரெஸ்ட் ஹோட்டல் பயங்கரமாக போயிட்டுருக்கு. அந்த எவரெஸ்ட் ஹோட்டலில் ஒருத்தர் வாங்கணும்னு வந்தவர் நம்ம பாக்கியா வந்து இதை என்னோடய வளர்ச்சியினால வந்தது, நான் இதை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த வாங்கணும்னு நினச்சவர் என்ன பண்ணாருன்னா ஒரு பிளான் பண்ணி நம்ம கோபிகிட்ட போய் உங்கள் வீட்டில் பொண்ணு இருக்கா, அந்த பொண்ணை வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், நான் வசதியானவங்க அப்படி இப்படி சொல்லிட்டு நம்ம கோபிக்கு வசதியானவங்கன்னு சொன்னாலே போதுமே டபக்குன்னு விழுந்துருவார். ஆ ஓகேங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இங்கே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க. நம்ம இனியா பார்த்துட்டு இந்த வாரமே நிச்சயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது யாருன்னு பார்த்துட்டு பாக்கியா செம்மையாக டென்ஷன், ஓ இவங்களா அப்படின்னு இந்த வாரமே நிச்சயம் பண்ணுறதுக்கு அப்படி ஒன்றும் என்ன இருக்குது, அப்படிலாம் ஒன்றும் இல்லைன்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பாக்கியா முடியாதுன்னு சொன்னனால கோபி வந்து நெஞ்சு வலிக்குது நெஞ்சு அடைக்குது சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கிட்டு இங்கே கால் பண்ணி அவங்க ஜலீலன்ட்ட சொல்லுமே இந்த மாதிரி அப்பா வந்துக்கு உடம்புக்கு முடியல ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்காரு அப்படின்றாங்க. எல்லாரும் விழுந்தடிச்சு ஓடுறாங்க. உடனே கோபி சொல்கிறாங்க, என் உயிர் இருக்கிறப்பே இனியாவுக்கு ஒரு நல்ல காரியம் பண்ணணும், கல்யாணம் பண்ணணும் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இனியா அப்படியே பாசத்தில் மிதந்து அழுகுறாங்க. ஏன்னா இனியாவுக்கு அவங்க அப்பா பிடிக்கும், அதனால் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுற மாதிரி இருக்குது. கல்யாணம் நடக்குமா என்னன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம சேனலுக்கு புதுசாக மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.